இன்றைய வேத வாசிப்பு 2 பேதுரு 1 அதிகாரம் 3 முதல் 10 வரையிலான வசனங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவான ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தைக் கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். இன்றைய நற்செய்தி தேவ பலத்தால் சுய கட்டுப்பாடு. 1972ஆம் ஆண்டு குழந்தைகளின் ஆர்வத்தின் எல்லையை பரிசோதிக்கும் மேஷ்மெல்லோ சோதனை என்று அழைக்கப்படும் சோதனை தோற்றுவிக்கப்பட்டது. அதில் பங்கேற்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் மேஷ்மெல்லோ இனிப்பு ஒன்று வழங்கப்பட்டது. குழந்தைகளின் பசி நேரத்தில் அந்த இனிப்பை சாப்பிடாமல் 10 நிமிடம் வரை அப்படியே வைத்திருந்தால் இன்னொரு மேஷ்மெல்லோ உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் 1/3 குழந்தைகள் தங்கள் பசியை கட்டுப்படுத்தி மேலான பரிசை வாங்குவதற்காக காத்திருந்தனர். மற்ற குழந்தைகள் 30 வினாடிக்குள் சாப்பிட துவங்கிவிட்டனர். நமக்கு விருப்பமான ஒன்று நமக்கு கிடைக்கும்போது நம்முடைய சுய கட்டுப்பாட்டை இழக்க நேரிடுகிறது. காத்திருத்தல் அதிக நன்மையை கொடுக்கும் என்று தெரிந்தும் நம் கட்டுப்பாட்டை இழக்கிறோம். ஆகையால் நம்முடைய விசுவாசத்தோடு சுய கட்டுப்பாட்டை சேர்க்கும் பொருட்டு பேதுரு நம்மை ஊக்குவிக்கிறார்.
கிறிஸ்துவின் மீது விசுவாசம் கொண்டவர்களாய் நற்குணம், அறிவு, பொறுமை, சுய கட்டுப்பாடு, தேவபக்தி, அன்பு ஆகியவற்றில் வளரும்படிக்கு சபையையும் நம்மையும் பேதுரு உற்சாகப்படுத்துகிறார். இந்த குணாதிசயங்கள் தேவனுடைய தயவையோ பரலோகத்தில் நமக்கென்று ஓர் இடத்தையோ உறுதி செய்யவில்லை எனினும், அன்றாடம் நாம் உறவாடும் மக்களிடம் நம்முடைய சுய கட்டுப்பாட்டை ஞானமாய் வெளிப்படுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினது.